ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் கொண்டக்கடலை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த கிரேவி வந்து ஒன் பாட்டாக குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த சிம்பிளான கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிங்க. அதில் கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், பட்டை சேர்த்திட்டுங்க. லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்துங்க நல்லா தின் ஸ்லைசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த மாதிரி ரொம்ப தின்னாக கட் பண்ணாதாங்க இந்த கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ண பெரிய வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. வெங்காயம் சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்காகங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற டைம்லைங்க 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி வந்து மிக்சி ஜாரில் பச்சையாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. வெங்காயம் லைட் பிங்கிஷ் கலர்லேருந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடியெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு ஒருக்கா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிங்க. உங்களுடைய கார லெவலுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூளை வந்து கூடுதலாகவோ இல்லை குறைச்சோ கூட சேர்த்திக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்திட்டுங்க. இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. எண்ணெயில் இந்த மாதிரி மசாலா பொருட்கள் எல்லாம் வந்து வதக்கும் போதுங்க அந்த கிரேவி வந்து அந்த ரெஸ்டாரண்ட்லலாம் இருக்கிற மாதிரி ஒரு லைட் ப்ரௌன் கலர் வந்து கிடைக்குங்க. இப்போ நல்லா மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறங்க 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்கிற 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இந்த கிரேவிக்கு தக்காளியை கட் பண்ணி போடுறதை விட நம்ம அரைச்சி சேர்த்தும் போது அந்த கிரேவி வந்து இன்னும் நல்லா கூடுதல் திக்னஸாக கிடைக்குங்க. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது தக்காளியெல்லாம் சூப்பராக வந்து வதங்கிங்க. அந்த எண்ணெய் வந்து லைட்டாக வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு முளைக்கட்டி வச்சுருக்கிற கொண்டக்கடலைகளை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நான் கிட்டத்தட்ட 1.5 கப் அளவுக்கு கொண்டக்கடலை வந்து இன்றைக்கி நான் கிரேவி செய்யறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற கொண்டக்கடலைங்க அந்த மசாலாவோட ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொண்டக்கடலையில் அந்த உப்பு காரம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் பிடிச்சதுக்கப்புறங்க நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. 1.5 கப் கொண்டக்கடலை வந்து இன்றைக்கி நான் கிரேவி செய்ய எடுத்திருக்கேங்க. ஸோ அதே கப்லேயே வந்து நான் 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் வந்து சேர்த்திட்டுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறங்க நம்ம குக்கர் லிட்டை மூடிங்க ஒரு 7லேருந்து 10 விசில் போல் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த கிரேவிக்கு வந்து கொண்டக்கடலை வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாக வந்து வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது 10 விசில் விட்டதுக்கப்புறங்க குக்கர் லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. அதே சமயம் நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியோட அளவு பார்த்துக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக குக் ஆகி கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும்தாங்க மிச்சம் இருக்குது. இதில் நான் 1.5 கரண்டி அளவுக்கு கொண்டக்கடலைகளை தனியாக எடுத்து வச்சுட்டுங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
இப்போ இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணி பக்குவத்தில் இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி கொண்டக்கடலையை அரைச்சி உள்ளே சேர்த்தும் போது இந்த கிரேவிக்கு தேவையான திக்னஸ் வந்து அந்த கொண்டக்கடலையே வந்து கொடுத்துரும். இப்போ கிரேவி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொண்டக்கடலைகளையும் உள்ளே சேர்த்திட்டுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மறுபடியும் 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொதித்து ஓரளவுக்கு திக்னஸ் ஆனதுக்கப்புறங்க ஒரு கரண்டி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான க்ரீம் வந்து உள்ளே சேர்த்திக்கிங்க. இந்த க்ரீம் சேர்த்தும் போது இந்த கிரேவி வந்து இன்னும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. க்ரீம் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை தூவி சுட சுட சப்பாத்திக்கு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.